CHRIS TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்று மதுரை உயர் மறை மாவட்டத்தினுடைய மூத்த குரு, நாங்கள்லாம் சிறுவர்களாக இருக்கும் பொழுது எங்களுடைய பங்கிலே மிகுந்த ஆர்வமாக பணியாற்றியவர், பல குருக்களை உருவாக்கியவர். அதோடு மட்டுமல்லாமல் இந்த மதுரை மறை மாவட்டத்தில் பணியாற்றிய அனைத்து பேராயருடன் இணைந்து இந்த மதுரை மாவட்டத்தை, மதுரை உயர் மாவட்டத்தை மிகச் சிறப்பான வழியிலே கொண்டு வருவதற்கு நிறைய பணிகள் செய்த நம்முடைய மூத்த குருவானவர் அருட்திரு திவ்யானந்தம் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். இந்த மதுரை உயர் மறை மாவட்டத்தினுடைய முதல் பேராயர் மேதகு பீட்டர் லியோனார்டு அவர்களை பற்றி நாம் கலந்துரையாட வந்திருக்கிறோம். ஃபாதர் வணக்கம்.
வணக்கம்.
ஃபாதர், இந்த மதுரை உயர் மறை மாவட்டம் எப்போது உருவானது என்று அந்த ஒரு விளக்கத்தை சொன்னா நல்லா இருக்கும்.
நமது மதுரை உயர் மறை மாவட்டம் தொடக்கத்துல திருச்சி மறை மாவட்டத்தோடு இணைந்திருந்த காலம், அதுதான் தொடக்கம். திருச்சியிலிருந்து தான் ஆயர்கள்லாம் வருவாங்க. நம்ம இடைக்காட்டூர் கோவிலை, புதிய கோவிலை அர்ச்சித்ததே திருச்சி ஆயர் தான். அப்படிப்பட்ட காலகட்டம். இப்போ மதுரை என்பது திருச்சியோடு இணைந்த ஒரு பகுதி. 1938ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் நாள் அந்த முதல் பேராயர் ஜான் பீட்டர் லியோனார்டு அவர்கள் திருச்சியிலிருந்து இங்கே மாற்றப்பட்டு மதுரைக்கு வருகிறார்கள். ஜனவரி 8ஆம் நாள் திருச்சியில் ஆயராக ஏற்கனவே இருந்தவர் மதுரைக்கு மாற்றப்பட்டு இங்கே பேராயராக வருகிறார். அவர் வந்த காலம் மிக பரந்து விரிந்த மறை மாவட்டம். இன்றைக்கு பாளையங்கோட்டை, சிவகங்கை, சிவகங்கைனா எங்கே ராமேஸ்வரம் வரைக்கும், அப்புறம் மதுரை, 3 மறை மாவட்டங்களையும் உள்ளடக்கிய மறை மாவட்டம் தான் அன்றைய முதல் பேராயருடைய காலம். அவ்வளவு இடங்களுக்கும் அவர் வந்து பிரான்ஸ் நாட்டுக்கு அருகே உள்ள, இன்றைக்கு லக்சாம்பூருங்கிறது ஒரு சிறிய நாடு, ஆனால் அவர் காலத்தில் அது ஒன்றா தான் இருந்துச்சு. தான் பிரான்ஸ்னே சேர்த்து சேர்த்து சொல்லுவாங்க ஹிஸ்டரியில். இன்றைக்கு அவர் வந்து பிரான்ஸை விட்டு பிரிந்த ஒரு சிறிய நாடு, அதுதான் லக்சாம்பூர்க் என்கிற இடம். அங்கிருந்து இயேசபையில் சேர்ந்து இங்கே இந்தியாவுக்கு வந்தவர். அவருடைய வாழ்க்கை அந்த காலம் எப்படி இருந்திருக்கும். இங்கே வந்து மாட்டு வண்டியில் தான் நிறைய பயணங்கள். அவ்வளவுக்கு ரொம்ப எளிமையாக அவருடைய விருது வாக்கு, மதுரைக்கு பேராயராக வந்த பொழுது அவருடைய விருது வாக்கு எனக்கு இன்னும் அந்த லத்தீன் மொழியில் அப்படியே தெரியும், ஞாபகம் இருக்குது. சோர்சம் கோர்தா, இது பழைய லத்தீன் திருப்பலியில் வரும். ஆண்டு இதயங்களை ஆண்டவரிடம் எழுப்புங்கள். அதுதான் இன்றைக்கு நம்ம மொழிபெயர்த்திருக்கிறோம். நான் திருப்பி ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்னு சொல்கிறோம். அதனால் பழைய லத்தீன் வார்த்தை வந்து சோர்சும் கோர்தா, உங்கள் இதயங்களை ஆண்டவரிடம் எழுப்புங்கள். இன்றைக்கு நம்ம சென்ட் மேரிஸுக்கு போனோம்னா அவருடைய அந்த கல்லறையில் அந்த கல்லில் போட்டிருக்குது, ஒவ்வொரு பேராயருக்கும் ஒரு விருது வாக்கு இருக்குது. அந்த மாதிரி அவர் ஆண்டவரிடம் இதயங்களை எழுப்புங்கள் என்ற அந்த விருது வாக்கோடு மதுரைக்கு வந்தார். அவர் வாழ்ந்த காலம், பணியாற்றிய காலம் ரொம்ப ரொம்ப பரந்து விரிந்த மறை மாவட்டம். ஆனால் எதை பற்றியும் எந்த குறைபாடும் சொல்லாமல், முணுமுணுக்காமல், கம்ப்ளைண்ட்லாம் கிடையாது அவருக்கு. எங்கே போனாலும் இப்போ என்னுடைய உறுதி பூசுதலுக்கே அவர் இடைக்காட்டிற்கு வந்தார். அன்றைக்கு எனக்கு 11 வயசு, 47 11 58, 58 இடைக்காட்டிற்கு உறுதி பூசலுக்கு வர்றார். முத்தனேந்தல்ல காரை நிறுத்திட்டு ஆற்றுக்குள்ளே தான் இறங்கி நடந்து வந்தார். அப்போ பாலம்லாம் கிடையாது, ஆற்று பாலம் இல்லாத காலம். எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். இந்த ஷூவெல்லாம் கழட்டிட்டு ஆற்றுக்குள்ளே மணல்லையும் தண்ணிலையும் வருவார். இப்படி எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய உறுதி பூசல் காலத்திலிருந்து என்னோட வாழ்க்கையில் ரொம்ப தொடர்புடையவர். அப்போ இடைக்காட்டூருக்கு வரும் பொழுது அவருடைய எளிமையான கோலத்தை பார்த்து ஊர் மக்களே வியந்தார்கள். அங்கே வந்து ஆடம்பரமாக மேளத்தோட மேளதாளத்தோட வரவேற்கிறதுக்கு எல்லாம் இருந்தோம். அவருக்கு மாட்டு வண்டியை விட்டு இறங்கினார். கட கடன்னு நடையை கட்டிட்டார் கோயிலுக்கு. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்ன அந்த காலத்தில் அதிமேற்றானியார்னு சொல்லுவாங்க ஊரில், ஒரு அதிமேற்றானியார் வர்றாரு, நம்மெல்லாம் அங்கே வரவேற்கிறதுக்கு மேலதாளத்தோட நிற்கிறோம், அவர் பாட்டுக்கு நடந்து கோயிலுக்கு போறாரு. அதுதான் அவருடைய லைஃப் ஸ்டைல். ரொம்ப எளிமையானவர், ஆடம்பரத்தை எதிர்பார்க்க மாட்டார், தன்னுடைய கடமையை மிக அருமையாக செவ்வையாக செய்கிறவர். இப்படியாக என்னுடைய வாழ்க்கை பேராயரோடு என்னுடைய உறுதி பூசல் நாளன்றே நேரடியாக பார்த்தலிருந்து தொடர்கிறது. அடுத்தபடியாக என்னுடைய உறுதி பூசல் கொடுத்த பிறகு அடுத்து நான் வந்து 64ஆம் ஆண்டு மானாமதுரையில் பழைய SSLC, இன்றைக்கு 11th சொல்லுவோம், அந்த 11th standard நான் முடித்த உடனே குருத்துவ பணிக்காக, குருத்துவ வாழ்வை ஏற்றுக்கொள்வதற்காக இங்கே வந்தேன். பேராயர் இல்லத்தில் புனித பேதுரு இளங்குருமடம்னு ஒன்று இருக்குது, இன்னும் இருக்குது, ஆனால் வெறும் கட்டடம் தான் இருக்குது. புனித பேதுரு இளங்குருமடம். அங்கே நான் வரும்பொழுது அப்போல்லாம் இவர் தான் ரெக்டருக்கு அனுமதி கொடுக்கணும், இன்னாரை சேருங்க, இன்னாரை ப்ரமோட் பண்ணுங்கன்னு அவர் தான் சொல்லணும் சொல்லி. அப்போ என்னுடைய குருத்துவ வாழ்க்கையிலையும் குருத்துவ ஃபார்மேஷன் பயிற்சி வந்து 10 ஆண்டுகள், 10 ஆண்டுகள்லையும் தொடக்கமே அவர் தான். இங்கே இருந்த 3 ஆண்டுகள், இந்த 3 ஆண்டுகளும் அவர் தான் எங்களுக்கு தினசரி திருப்பலி நடத்துவார். இந்த சிற்றாலயம் இன்னமும் இருக்கிறது. காலையில் 6 மணிக்கு அவர் தான் வந்து லத்தீன், அந்த காலத்தில் நாங்கள் படிக்கும்போது முழுக்க முழுக்க லத்தீனில் தான் திருப்பலி இருக்கும். நாங்கள் போய் அவருக்கு பூசைக்கு உதவி செய்வோம். ஜபங்கள் பூரா லத்தீன் தான். அந்த காலகட்டத்தில் தான் ரோமையில் வத்திக்கான் பொதுச்சங்கம் ஆரம்பித்தது. இவர் இங்கேருந்து போயிட்டு போயிட்டு வருவார். அது என்ன 3 மாதம் 2 மாதத்துக்கு வத்திக்கானில் இருப்பாங்க, திருப்பி வந்துடுவாங்க. இப்போ வத்திக்கான் பொதுச்சங்கத்துக்கு இங்கேருந்து தான் போயிட்டு வந்தார்.
அப்புறம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக லத்தீன்லேருந்து தமிழ் மொழிக்கு மாற்றினாங்க. ஆனால் எங்களுக்கு காலம் பூரா எல்லாம் லத்தீன் மொழி தான். அப்படிப்பட்ட காலகட்டம். அவர் திருப்பலி நடத்துகிற முறையும் சரி, திருப்பலி முடிச்சுட்டு வந்து முழங்கால் போட்டு 10 நிமிஷம் ஜெபம் பண்ணுவார். நாங்களும் அப்படியே முழங்கால் போட்டே இருப்போம். அப்போ கோயிலில் ஃபேன் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த கொசு கடிக்கிறத பற்றிலாம் அவருக்கு கவலையே இல்லை. அவர் முழங்கால் நீலிங் ஸ்டாண்டில் முழங்கால் போட்டால் போட்டது தான், கொஞ்சம் கூட அசைய மாட்டார். நாங்கள்லாம் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருப்போம். இப்படி அவருடைய விசுவாச வாழ்க்கை, ஜெப வாழ்க்கை என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதனால் சொல்லுவாங்க எங்களுடைய மூத்த குருக்கள்லாம், லியோனார்டு ஆண்டவர் இங்கே வந்து 29 ஆண்டுகள் இருந்தார் மதுரையில். 3 மறை மாவட்டங்களை நடத்தியவர். அவருடைய வாழ்க்கையே ஜபத்தினால தான்ப்பா நடத்தினார். He led the லெட்னா leading, he was leading the diocese on his kneels. நீல்ஸ்னா முழங்கால், முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி அவர் வந்து இந்த மறை மாவட்டத்தை நடத்தி கொண்டு வந்தார். அவ்வளோ சிறப்பாக அவரை பற்றி சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையாகவும் இருப்பார். அதே சமயத்தில் திருச்சபையினுடைய சட்டங்கள் அதெல்லாம் ரொம்ப கவனமாகவும் இருப்பார். கண்டிக்க நேரத்தில் கண்டிப்பு, எளிமையாகவும் இருப்பார். எனவே இப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையோடு இணைந்தது.
லியோனார்டு ஆண்டவர் தான் மதுரை மாவட்டத்தினுடைய, மதுரை உயர் மறை மாவட்டத்தினுடைய முதல் பேராயராக இருந்தார். அவர் காலத்தில் இந்த மதுரையில் ஒரு தொலைநோக்கோடு அவர் செய்த செயல்கள், பணிகள், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் ஃபாதர்.
இப்போ முழுக்க முழுக்க புது இடம், ஒரு கட்டமைப்பும் கிடையாது. இருந்தாலும் அவர் எந்த வசதியும் பொருட்படுத்தாமல் மதுரையிலேயே ஒரு இடத்துல வாடகைக்கு ஒரு வீடை எடுத்துக்கொண்டு அங்கே தங்கியிருந்து பேராயர் இல்லமாக இருக்கிற இந்த ஏறக்குறைய 30 ஏக்கர் நிலம் அன்றைக்கு அதை வாங்கி இங்கே அவர் தான் 1939 பேராயர் இல்லத்தையும் அழகான சிற்றாலயத்தையும் புனித பேதுரு இளங்குருமடத்தையும் கட்டியவர். இன்றைக்கும் அந்த இடம்தான் எல்லாத்துக்கும் பயன்படுகிறது. எனவே இவ்வாறாக அவர் தொடங்கினார். ஜான் பீட்டர் லயனார்டு ஆண்டவர் காலத்தில் தான் மதுரையிலேயே ரொம்ப மக்கள் அடர்த்தியாக வாழ்ந்த கத்தோலிக்க சமூகத்தை கொண்ட உயிர் துடிப்புள்ள கத்தோலிக்க மக்களை கொண்ட இடம் ஞான ஒளிவுபுரம். அதற்கு முன்னால் அது வந்து ரயில்வே காலனி பங்கோடு இணைந்திருந்தது. இங்கேருந்து அங்கே தான் போவாங்களாம் கரிமேடு, அவங்கெல்லாம் ரயில்வே காலனி பங்குக்கு தான் போவாங்களாம் திருப்பலிக்கு. அங்கே போனால் ஆங்கிலோ இண்டியன்ஸ் வாழ்ந்த காலம். அப்போ அவர் வந்து நம்முடைய முதல் பேராயர். இங்கே வந்து ஞானொளிபுரத்தில் அதுக்கென்று ஒரு பங்கு தந்தையை நியமித்து அந்த இடத்தை வாங்கி, இன்றைக்கு உள்ள இடமெல்லாம் அவர் காலத்தில் வாங்கினது. கோவிலுக்கு, பிரிட்டோ மேல்நிலை பள்ளிக்கு, லொயோலா டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூட்டு, அதுக்கு பின்னால் உள்ள ஹோலி ஃபேமிலி ஹை ஸ்கூல், அவ்வளவு இடத்தையும் அவர் காலத்தில் தான் தொலைநோக்கு பார்வையோடு வாங்கி மதுரையிலே இது கத்தோலிக்க மக்களுக்கு ஒரு முக்கியமான பங்காக இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டவர். அப்போ தான் 1959ஆம் ஆண்டு ரயில்வே காலனியிலிருந்து தனி பங்காக ஞானொளிபுரம் பங்கை உருவாக்கியவர். அப்போ அந்த பங்குக்கு பாதுகாவலர் இவங்கெல்லாம் மக்கள் பூரா இந்த பக்கத்தில் உள்ள ஆர்வி மில்லுக்கு வேலைக்கு போகிறவங்க. இவங்க பூரா நிறைய தொழிலாளராக இருக்கிறதுனால தொழிலாளரின் பாதுகாவலர் சுசேப்பர்னு அங்கே பேர் வச்சாங்க. அப்படிதான் அங்கே பேர் வந்துச்சு. தொழிலாளருடைய பாதுகாவலர் புனித சுசேப்பருடைய கோவில் மே 1ஆம் தேதி நடக்கும். அந்த பங்கிலே நானும் 7 ஆண்டுகள் இருந்தேன். இப்போ எனக்கு அந்த வரலாறெல்லாம் தெரியும். அதனால் அவர் இந்த பொது நிலையினர் கத்தோலிக்க சேவா சங்கம்னு ஒரு அமைப்பு இருந்துச்சு. ரொம்ப அவருடைய காலத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. பங்கு நடத்துறது பங்கு தந்தையர்கள் மட்டுமல்ல, ஆர்வமுள்ள பொது நிலையில் உள்ள விசுவாசிகளும் தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை கத்தோலிக்க சேவா சங்கத்தில் இணைத்தார். அவங்க தான் அப்போ ரொம்ப துடிப்போடு அந்த பங்கை வளர்த்து கொண்டு வந்தவர்கள். அப்போ அப்பொழுது அவருடைய காலத்தில் தான் நம்முடைய திருச்சபையிலே ஒரு பெரிய மாபெரும் மாற்றம், புரட்சி ஏற்பட்டது. அது வரைக்கும் எல்லாமே லத்தீன் மொழி, எல்லாம் ரோமையிலிருந்து வரக்கூடியதான் நம்ம நடைமுறைப்படுத்துவோம். அப்போ இது முழுக்க முழுக்க ஆயர் பங்கு தந்தையர்கள் மட்டும்தான் திருச்சபையை நடத்துகிற மாதிரி இருந்த காலம். ஆனால் திருச்சபையில தான் இந்த வத்திக்கான் இரண்டாவது பொதுச்சங்கம் கூடி திருச்சபையில் திருமுழுக்கு பெற்ற அத்தனை பேருக்கும் பொறுப்பு உண்டு என்று அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க ஆரம்பித்தார்கள். கோவிலுக்கு போனால் எல்லா வழிபாடு முழுக்க லத்தீன்லேருந்து தமிழுக்கு மாற்றினார்கள். இப்போ மக்களுடைய பங்கேற்பு, ஈடுபாடு ரொம்ப அருமையாக மாறிவிட்டது. இவ்வாறு மக்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டது.
ஆரம்பம் முதலே அவரோடு பயணித்ததால் உங்களுக்கு அவரை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த மதுரை மாவட்டத்துக்கு வந்ததுக்கு பிறகு அவருக்கு ஏற்பட்ட சவால்கள் அல்லது அந்த சமயத்தில் நிறைய நெருக்கடியான ஒரு காலகட்டமாக இருந்திருக்கு. பஞ்சம், போர், இந்த மாதிரிலாம் இருந்திருக்குது. இதை அவர் எப்படி எதிர்கொண்டார், இந்த மக்களோடு எப்படி அவர் தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டார் அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்லுங்க.
இரண்டாவது உலகப் போர் நடந்தது. அதை ஒட்டி தான் நம்ம நாட்டுக்கே சுதந்திரம் 47ல் சுதந்திரம் கொடுத்தாங்க. ஆனால் அப்போ உணவு தட்டுப்பாடு, உணவு பஞ்சம் ரொம்ப இருந்தது. மக்களுடைய பொருளாதார நிலைமையை கண்டு ரொம்ப இரக்கம் கொள்பவர். அதனால் வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய உணவுப் பொருட்களை இந்த நம்ம ஒவ்வொரு மறை மாவட்டத்தில் உள்ள சமூக அமைப்புகள், சோஷியல் சர்வீஸ் சொசைட்டி, அது மூலமாக எல்லா கிராமங்களுக்கும் இங்கிருந்தே அனுப்பி வைப்பார்கள். ஒரு கிராமத்தில் கோயிலில் மணி அடிப்பாங்க, ஊர் மக்கள் எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் வந்து வாங்கி சென்ற காலம். அதனால் சமூக பணியிலையும் ஆர்வம் உள்ளவர்.
ஃபாதர், மேதகு பேராயர் லியோனார்டு அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அப்போ முதல் பேராயர் அவர்கள் பிரான்ஸுக்கு அருகில் உள்ள லக்ஸாம்போர்க் என்ற இடத்தில் பிறந்து, அது அந்த காலத்தில் துலூஸ் மாநிலத்தைச் சேர்ந்த பகுதி. அங்கே உள்ள புரொவின்ஷியல் அவரை இந்தியாவுக்கு அனுப்பியிருக்கிறார். அவர் அங்கிருந்து 1908ஆம் ஆண்டே இங்கே வந்து தான் நொவிஷியேட்டே பண்ணார். அந்த குரு துறவர நிலைக்கு முதல் நிலை நொவிஷியேட் என்பது அங்கே ஆரம்பித்து இங்கேயே அவருடைய ஃபிலாசபி, தியாலஜி எல்லாம் படித்து பாளையங்கோட்டை சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் கூட கல்லூரி படிப்பெல்லாம் முடித்த பிறகு இங்கே இந்தியாவிலே டிசம்பர் 8ஆம் தேதி 1921ஆம் ஆண்டு குருவாக அருள் பொழிவு பெற்றார். அதுக்கு பிறகு அவர் திருச்சிக்கு ஆயராக நியமிக்கப்பட்டார். திருச்சியில் 2 ஆண்டுகள் இருந்த பிறகுதான் புதிய மதுரை மறை மாவட்டத்திற்கு அவரை அங்கிருந்து இங்கே நியமிக்கிறார்கள். இங்கே மதுரைக்கு வந்தார்.
மேதகு பேராயர் வெளிநாட்டுக்காரர். அவர் எப்படி அந்த காலத்தில், அதுவும் இந்தியாவில் விடுதலை பெறுவதற்கு முன்னிருந்த காலத்திலே வந்துட்டாருங்க. அப்போ நம்முடைய இந்த மக்களோடு அவரோட இணைப்பு, ஈடுபாடு, பங்கு எப்படி இருந்தது ஃபாதர்?
அதெல்லாம் அவருக்கு ஒரு பொருட்டே இல்லை. அதை பற்றி கம்ப்ளைண்ட்டே பண்ண மாட்டார். வந்தால் ரொம்ப பொறுமையாக பங்குகளில் இருக்கிற இடத்துல இருக்கிற வசதியை அவர் பயன்படுத்திக்கிட்டு பணி செய்கிறது தான் அவருடைய நோக்கம். இப்படியாக எல்லா குருக்களுக்கும் ஒரு அருமையான ஒரு எடுத்துக்காட்டாக அவர் வாழ்ந்தவர். இன்றைக்கும் வயதான குருக்கள், என்னை விட மூத்த குருக்கள்லாம் நிறையா சொல்லியிருக்கிறாங்க, பங்குக்கு வந்தால் எதை பற்றியும் குறை சொல்ல மாட்டாராம். அவர் கொடுக்குற சாப்பாட்டை பற்றியோ அவருக்கு தங்குற அறையை பற்றியோ ஒன்றும் குறை சொல்லவே மாட்டாராம். அமைதியாக இருப்பார். காட்டுற ரூமில் தூங்குவார். ஆனால் அதிகாலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு ஜபத்துக்கு வந்துடுவார். இப்படி தான் முழுக்க முழுக்க மறைமாவட்ட பணிக்காக தன்னை முழுவதும் அர்ப்பணித்து ஏறத்தாழ 30 ஆண்டுகள், சரியாக சொன்னால் 29 ஆண்டுகளாக இவ்வளவு பெரிய மறை மாநிலத்தையும் கட்டி எழுப்பியவர். இப்போ இந்த ஞானொளியரத்தை உருவாக்கியவர். பிறகு ஒரு பேராலயம் வேணுமே, பேராயர் இருந்தால் ஒரு பேராலயம் இருக்கணும். அப்போ புதூர் தான் அவர் தேர்ந்தெடுத்த இடம். ஏன்னா அவருக்கு பக்கத்தில் இருக்குது புதூருங்கிறது. அன்றைய காலகட்டத்தில் அது முழுக்க முழுக்க நம்ம மறைமாவட்ட குருக்கள் தான் அதை நிர்வாகம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு தானே சலேசியன்ஸை கூப்பிட்டோம். அவர் காலத்தில் பூரா மறைமாவட்ட குருக்கள் தான். இப்போ புதூர் புனித லூர்தன்னை ஆலயம்தான் அவர் காலத்தில் பேராலயம். இப்போ நான் இங்கே 3 ஆண்டுகள் இளங்குருமடத்தில் படித்து கொண்டிருந்த காலத்தில் இந்த புனித வாரத்துக்கு பூரா நாங்கள் அங்கே தான் போவோம். இங்கேருந்து நடந்தே போயிடுவோம். அங்கே தான் அவர் இந்த புனித வார நிகழ்ச்சிகளை பூரா நடத்துவார்.
அதுதான் இந்த மதுரைக்கு பேராலயம். அதுக்கு பிறகுதான் திரவிய ஆண்டவர் வந்த பிறகு சென்ட் மேரிஸ் புனித மரியன்னை பேராலயத்திற்கு அதை மாற்றினார்கள். 1967ஆம் ஆண்டு அவர் ஓய்வு பெறுகிறார். அந்த சமயத்தில் தான் திருச்சியிலிருந்து பேராயர் ஜஸ்டின் திரவியம் அவர்கள் இங்கே வந்து பொறுப்பேற்கிறாங்க. அப்போ நான் திருச்சி குருமடத்துக்கு போயிட்டேன். 67 ஜூனில் திருச்சி செயின்ட் பால்ஸ் பெரிய குருமடத்துக்கு போயாச்சு. இருந்தாலும் அவருடைய நான் இங்கே இருந்த காலத்தில் நான் கவனித்தது அவருடைய ஜப வாழ்க்கை, மக்களை வழிநடத்திய விதம் எல்லாவற்றையும் பார்த்தனால இன்னும் என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள ஆவலாக இருக்கிறேன். அப்போ அவருடைய விருது வாக்கின் ஏற்றும்படி இதயங்களை ஆண்டவரிடம் எழுப்புங்கள் என்ற அந்த விருது வாக்கின்படியே மக்களை வழிநடத்தி சென்றவர் பேராயர் லியோனார்டு ஆண்டகை அவர்கள். திருச்சபை சட்டப்படி கண்டிப்பாக இருப்பார். தனிப்பட்ட முறையில் அவருக்கு வந்து விருப்பு வெறுப்பெல்லாம் கிடையாது. அவர் வந்து திருச்சபைக்கு தலைவர், மதுரை திருச்சபைக்கு தலைவர். அப்போ வத்திக்கான் சங்கம் அல்லது இப்போ திருத்தந்தையினுடைய விருப்பத்தின்படி ஒரு மறைமாவட்டம் எப்படி இருக்க வேண்டுமோ, குருக்கள் எப்படி வாழ்ந்து பணி செய்ய வேண்டுமோ அந்த விஷயத்தில் இவர் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டார். கண்டிப்பும் உள்ளவர். அதே சமயத்தில் கிராமங்களுக்கு செல்லும் பொழுது மக்கள் மத்தியில் ரொம்ப கனிவும் காட்டுகிறவர். இப்படி அவருடைய குணம் கண்டிப்பும் இருக்கும், கனிவும் இருக்கும். அதனால் இப்படி தொடர்ந்து அவர் மக்களுக்கு நிறைய பணி செய்தவர். எல்லா கிராமங்கள்லையும் அவர் காலத்தில் குறைந்தது தொடக்க பள்ளியாவது தொடங்கியிருப்பாங்க. ஏன்னா அந்த காலத்தில் அப்போ தான் நம்ம ஆங்கிலேயர்கள் நம்மளை விட்டு போன காலம். இப்போ எல்லா கிராமங்கள்லையும் படிக்கிறதுக்கு வசதி இல்லை. கட்டாயம் கோவிலை ஒட்டி ஒரு பிரைமரி ஸ்கூல், ஒரு ஆரம்ப பள்ளியாவது இருக்க வேண்டும் என்று இப்போ எங்கள் ஊர்லேயே 2 பள்ளிக்கூடம் இருந்துச்சு. நம்ம கிறிஸ்தவங்க கோயிலை சேர்ந்தது, மடம் கான்வென்ட்டோட சேர்ந்தது ஒரு பள்ளிக்கூடம், பொம்பளை பிள்ளை பெண் பிள்ளைகளுக்கு, சிறுவர்களுக்கு, பையங்களுக்கு வந்து ஒரு லொயோலா பிரைமரி ஸ்கூல்னு ஒன்று இருந்துச்சு. இப்படி எல்லா ஊர்கள்லையும் பள்ளிக்கூடங்கள் பூரா ஏற்படுத்தியவர். மதுரையில் தான் பெரிய படிப்பு வரணும்னா மதுரைக்கு தான் வரணும். அதை விட பெரிய படிப்பு போகணும்னா பாளையங்கோட்டைக்கு போகணும், இல்லாட்டி திருச்சிக்கு போகணும். அவர் காலத்தில் நமக்கு கல்லூரி ஒன்றுமே அப்பொழுது அமையவில்லை. ஆனால் ஆரம்ப கல்வி நடுநிலை பள்ளிகள்லாம் எல்லா பங்குலையும் இருந்தது. இது அவருடைய ஒரு முயற்சி தான்.
மேதகு பேராயர் லியோனார்டு அவர்கள் 1967 தன்னுடைய பதவிக்காலத்தை முடித்து கொண்டார். பிறகு முழுவதுமாக கொடைக்கானலில் சென்று அவருடைய சேது சபையான கொடைக்கானல் சென்று அங்கே தன்னுடைய பணிகளை செய்து வந்தார். சமய பணி, சமூக பணி, யார் யாருக்கு என்ன சேவை தேவைப்பட்டதோ அவரால் முடிந்தவற்றை செய்து வந்தார். அவருடைய இந்த இறுதி காலம் எவ்வாறு இருந்தது, எங்கே அவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
தன்னுடைய இயேசு சபைக்கு சொந்தமான கொடைக்கானலில் உள்ள செண்பகனூர், இன்றைக்கு சேக்ரட் ஹார்ட் காலேஜ்னு அதே பேர் அப்படியே இருக்குது. அவர் தான் அங்கே தான் நொவிஷியேட்டே பண்ணார். அவர் ஃபிலாசபி படித்ததே அங்கே தான். அதனால் அந்த இடத்துக்கு, ஏன்னா அவங்க துறவிகள், துறவற சபைகள் துறவற சபையோடு தான் இருப்பாங்க கடைசி காலம் வரைக்கும். அவங்க தான் அவங்கள பராமரிப்பாங்க. எனவே அவர் இங்கிருந்து செண்பகனூரில் போய் தங்கினார். 67ஆம் ஆண்டு அங்கே சென்றவர் 85 டிசம்பர் வரைக்கும் அங்கேயே தான் இருந்தார். யாராவது இங்கேருந்து போன குருக்கள் அவர்கிட்ட போய் பேசலாம். தியானத்துக்கெல்லாம் நாங்கள் போகும்பொழுது அவரை பார்த்து பேசுவோம், நல்ல ஆலோசனைகள்லாம் சொல்லுவார். அங்கே இருக்கும் பொழுது தான் அவருடைய அந்த கடைசி காலம் 85 டிசம்பர் அவர் இறைவனடி சேர்ந்தார். ஆனால் அடக்கம் வந்து இவங்க எங்கே போனாலும் ஒரு மறை மாவட்ட ஆயருக்கு மறை மாவட்டத்தில் உள்ள பேராலயத்தில் தான் அடக்கம் பண்ணுவோம். இப்போ அங்கேருந்து அவருடைய உடல் இங்கே கொண்டு வரப்பட்டு, அப்போ அவர் காலத்தில் வந்து இது வந்துருச்சு, மதுரை புனித மரியன்னை பேராலயம் ஆயிடுச்சு. அங்கே தான் இன்றைக்கும் அவருடைய கல்லறை உள்ளே நுழைந்த உடனே இடது பக்கத்தில் திரு இருதய ஆண்டவர் சுரூபத்துக்கடியில் அவருடைய கல்லறை இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் உறுதி பூசல்ல தொடங்கி குருமடம் எல்லாம் என்னோடு அவர் நெருங்கிய தொடர்பில் நான் இருந்ததுனால நான் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் போய் அந்த கல்லறைக்கு முன்னால் ஜெபம் பண்ணிட்டு வர்றது என்னுடைய வழக்கம். எனவே இன்றைக்கும் அவர் போட்ட அடித்தளம்தான் இன்றைக்கு மதுரை மறை மாவட்டம் இந்த அளவுக்கு இருக்குன்னா, அதாவது விசுவாசத்திலையும் அப்புறம் ஓரளவுக்கு கட்டுப்பாடு ஒழுக்கத்திலையும் அவர் 29 ஆண்டுகள் இந்த மறை மாவட்டத்தை உருவாக்கி நடத்திய விதம்தான் அதனுடைய பலன்தான் இன்றைக்கு நம்ம அனுபவிக்கிறோம். அதனால் நம்ம மக்கள், மதுரை உயர் மறை மாவட்ட மக்கள், பாளையங்கோட்டை, சிவகங்கை அவருக்கு மிகுந்த நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். சொல்லுவோம். இந்நாளையோட இந்த 5ஆம் தேதியோட 40 ஆண்டுகள் நிறைவேறுகின்றன. எனவே அவர் விண்ணகத்தில் தான் உறுதியாக இருப்பார். அங்கிருந்து இந்த 3 மறை மாவட்டங்களுக்கும் அவர் வேண்டிக் கொள்வார் என்பது நம்முடைய நம்பிக்கை.
மேதகு பேராயர் லயோனார்டு அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நாங்கள் தேர்ந்தெடுத்தால் மிக ஒரு சரியான நபர் என்பதை நீங்கள் வந்து நிரூபித்திருக்கீங்க. அவருடைய சிறுபிள்ளையிலிருந்து பயணித்திருக்கிறீர்கள். அந்த பயண அனுபவத்தை எங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமாகவும் எடுத்துக்காட்டாகவும் சொன்னீங்க. மிக்க மகிழ்ச்சி ஃபாதர். இந்த நேர்காணல் எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. மிக்க நன்றி ஃபாதர். CHRIS TV நேயர்கள் சார்பாக மீண்டும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போ இந்த நல்ல அருமையான வாய்ப்பு, பழைய வரலாறு மக்களுக்கு மறந்து போகாமல் திரும்ப திரும்ப நினைவுபடுத்துகிற இந்த அருமையான பேட்டிக்காகவும், இதை நடத்திய திரு ரோச் ஆசிரியர் அவர்களுக்கும் கிறிஸ் டிவியை, இது மட்டுமல்ல பல நிகழ்ச்சிகளை அவர் யூடியூப் வழியாக நமக்கு தருகிறார். இந்த கிறிஸ் டிவிக்கும் அதனுடைய இயக்குனர் திரு கிறிஸ்டோ பாஸ்கருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.